ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையவில்லையே, ஒரு திருப்தியான ஆகாரத்தை நம்மளால் சாப்பிட முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு திருப்தியாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். திருப்திகரமான ஒரு ஆசீர்வாதம், ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திற்காய் கடந்து வரப்போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாய் இருக்கிறவர்கள் திருப்தியாய் சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்களை தரிக்கவும் அதன் வியாபாரம் அவர்களை சேரும். இங்கே பார்க்கிறோம், கர்த்தருடைய சமூகத்துல அவங்க திருப்தியாய் சாப்பிடவும் நல்ல உடைகளை உடுத்தும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும்போது எத்தனையோ நாட்கள் திருப்தி இல்லாத ஆகாரத்தை நாம் சாப்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு திருப்தியே இருக்காது, ஒரு சந்தோஷமே இருக்காது, ஒரு மகிழ்ச்சியே இருக்காத ஒரு சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை திருப்தியாய் சாப்பிடவும் இந்த நாட்களில் நீங்கள் கைட்டு செய்கிற வியாபாரத்தை, உங்களுடைய பிஸ்னஸை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். நீ எந்த காரியத்திலெல்லாம் நீ அழுது கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்திலே உனக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே நீ காத்திருந்து ஜெபித்த காரியத்திலே ஆண்டவர் உன்னத்திலிருந்து உனக்கு பதிலை கொடுக்க போகிறார். அது எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமா இருக்கிறது? ஒரு திருப்தியான ஆசீர்வாதமா இருக்க போகிறது. திருப்தியான ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, இந்த நாட்கள் நல்ல உடைகளை நீங்கள் தரிப்பிக்கும்படியாக. எத்தனையோ பேர் சொல்றாங்க நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு கூட இல்லை அப்படி சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நல்ல உடைகளை உங்களுக்கு தரிக்கும்படியாக நீங்கள் கைடு செய்கிற பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில போராட்டத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? எதிலும் நிம்மதி இல்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறாயா? ஆண்டவர் இந்த நாளிலே உன்னை திருப்தியாக்கும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக, உன்னை பலப்படுத்தும்படியாக, உனக்கு யாவையும் செய்து முடிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஆளுகையின் கரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராய் நீட்டப்படட்டும் ஆண்டவரே.
எல்லா கதவுகளையும் திறந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்துவீராக. அப்பா, நீர் திறக்கிற ஆண்டவர், ஆண்டவரே இப்படி திருப்தியாய் சாப்பிட ஆண்டவரே இன்றைக்கு நீர் பலத்தை கொடுங்க, திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. நல்ல உடைகளை உடுத்தக்கூடிய பலத்தை நீர் கட்டளை இடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களுக்காக அல்ல சுவாமி, உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.